இப்போ வந்துங்க நம்ம தேங்காய் வந்து ஒவ்வொரு நிலையிலையும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எப்படி காயுதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து முதல் நாள் உடச்சி போட்டதுங்க. அதாவது தேங்காய் துருவுற கண்டிஷனில் இருக்குது. நம்ம சட்னிக்கு எப்படி துருவோம் அந்த கண்டிஷனில் இது முதல் நாள் உடச்சி போட்ட தேங்காய்ங்க. இது வந்து பார்த்திங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் ஆனால் எப்படி இருக்கும்னா பாருங்கள், இதுதான் 2 நாள் 3 நாள் ஆன தேங்காய்ங்க. இது வந்து தோன்ற கண்டிஷனுக்கு வந்துருங்க நமக்கு. உங்களுக்கு நான் இன்னும் காட்டுறேன் நல்லாவே பாருங்கள். இது வந்து 2லேருந்து 3 நாள் ஆச்சுங்க. இது வந்து இன்னும் தோண்டிடலாங்க. இது வந்து நம்ம ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தோண்டினோம்னா இது சூப்பராக வந்துருங்க. இது வந்து 3 நாள் ஆனதுங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜுங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜுங்க. பாருங்கள், இது ஃபைனல் ஸ்டேஜு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இது வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இது எண்ணெய் ஆட்டுற எண்ணெய்.